தனத்துக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றது தெரியவே இல்லை. ஏன்னா வந்து பேசிகிட்டு இருந்தவங்க கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்ன உடனே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதற ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி பேச்சு மூச்சு இல்லாமல் ஆன உடனே நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் மூர்த்திக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. தனம் வேறு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கதறிட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, அதாவது கயல் எழில் இவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்றதும் தனத்துக்கு விஷயம் தெரியும் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்ததாக டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா தனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே உயிரே வருது. ஏன்னா நம்ம காமாட்செல்லாம் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தாங்க தனத்துக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி சொல்லி. அடுத்ததாக தான் நம்ம கையிலும் எழிலும் இருந்துட்டு இப்போது என்ன நடக்குது ஏது நடக்குது, எங்கே மூர்த்தி அண்ணன் நீங்கள் அவங்கள தேடி தான் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.